50 ருபீஸ்ல இருந்தே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. நான் பர்ச்சேஸே பண்ண வேணாம், ஜஸ்ட் நீங்க ஷாப்புக்கு மட்டும் விசிட் பண்ணாலே போதும். ஸோ இந்த ரிங்கை நீங்க ஃப்ரீயாவே வாங்கிட்டு போகலாம், எந்த விதமான பர்ச்சேஸும் பண்ணாம. உங்களுக்கு 10% ஆஃபரும் கொடுக்குறாங்க. அது 10 நாளைக்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கு. சிம்காலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன்ஸோட வச்சிருக்காங்க. மல்டி கலர், சிங்கிள் கலர், பிளெயின்லன்னு நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் சிம்கா கலெக்ஷன்ஸ் தான். வெஸ்டர்ன் டைப்க்கு நீங்க போடலாம், ஜீனுக்கு, அதுக்கப்புறம் வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ்க்கு எல்லாமே நீங்க தாராளமா வேர் பண்ணலாம். ஜஸ்ட் 90 ருபீஸ்க்கே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வித் ஸ்டோனு ஜஸ்ட் 120 ருபீஸ் தான். உங்களுக்கு கடா மாடல்ல வேணும்னாலும் இருக்கு. அதுலயே கிட்ஸ்க்கு உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு கோல்டு ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்டிக்லயே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா சில்க் த்ரெட் பேங்கிள்ஸ். நீங்க ஒரு பிரைடலுக்கு, முகூர்த்தத்துக்கு எல்லாமே தாராளமா போட்டுக்கலாம். கோல்டு ஃபினிஷிங்ல வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பிரேஸ்லெட் டைப்ல வேணும், கடா டைப்ல வேணும் அப்படின்னா கூட அதுவும் அவைலபிளா இருக்குங்க. ஸோ இங்க இருக்கிற பேங்கிள்ஸ் எல்லாம் நீங்க எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு 6 months guarantee கொடுக்குறாங்க. கேரளா மாடல்லேயே உங்களுக்கு வச்சிருக்காங்க. கோம்போ அப்படியே உங்களுக்கு செட்டா வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்ல எனக்கு செப்பரேட்டா தான் வேணும் அப்படின்னா கூட நீங்க அதுவும் எடுத்துக்கலாங்க. ரெண்டல் ஜுவல்லரி எல்லாமே பாத்துட்டீங்கன்னா மினிமம் ஒரு 300ல இருந்தே உங்களுக்கு ரெண்டலுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு கேரண்டீட் ஹேரம் கொடுத்துருக்காங்க. நிறைய டிசைன்ல இருக்கு, ஷேப்ஸ்லயும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. லிப் பாம் பாக்குறீங்க, கிரீம்ஸ் பாக்குறீங்க, ஃபவுண்டேஷன்ஸ், எந்த காஸ்மெட்டிக்ஸ் வேணாலும் இங்க நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நியூ ஷாப்ல தாங்க இருக்கோம். ஸோ எஸ்டர்டே தான் பாத்தீங்கன்னா ஓப்பனே ஆச்சு. ஏப்ரல் 18th தான் ஷாப் வந்து ஓப்பனே பண்ணிருக்காங்க. எக்கச்சக்கமான ஜுவல்லரி கலெக்ஷன், அதுவும் ஃபேஷன் ஜுவல்லரிஸ் நிறைய இருக்குங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டலுக்கு இருக்கு, ஓன் யூஸ்க்கு வச்சிருக்காங்க. ஜுவல்லரிஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா கேரண்டி ஜுவல்லரி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இல்ல ஃபேஷனா ட்ரெண்டியா வேணும் அப்படின்னா கூட நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பாருங்க, நீங்க ரெண்டலுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே இங்க இருக்கிறது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா வித் கேரண்டியோடவே நீங்க ஓன் யூஸ்க்கும் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. கிட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமான கலெக்ஷன்ஸும் பாத்தீங்கன்னா ஒரே ஷாப்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது இயரிங்ஸ் எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இப்போ நீங்க அல்லக்காதுக்கு செகண்ட் ஸ்டெட்டா போடுறதுக்கு எடுக்கிறீங்கன்னாலும் அதுலயே நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. டிசைன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. ஸோ நம்ம எந்த ஷாப்ல இருந்து பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெலா ஃபேஷன் ஜுவல்லரியில இருந்தா பாத்துட்டு இருக்கோம். ஸோ இவங்க எங்க லொகேட் ஆயிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல துடியலூர் போறோம் இல்லைங்களா, துடியலூருக்கு முன்னத்த ஸ்டாப் விஸ்வநாதபுரம் ஸ்டாப். ஸோ அந்த ஸ்டாப்லயே தான் பாத்தீங்கன்னா நம்ம ஹெலா ஃபேஷன் ஜுவல்லரி லொகேட்டா இருக்கு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரிலையன்ஸ் டிஜிட்டல் இருக்கு, ஜஸ்ட் ஆப்போசிட் தான். மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இந்த கணபதி மார்ட் தெரியும், அதுக்கு பக்கத்துல தாங்க இருக்கு. உங்களுக்கு லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், ஸ்கிரீன்லயே உங்களுக்கு கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துறேன், நீங்க விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இது மட்டும் இல்லாம இப்ப நியூ ஷாப் ஓப்பனிங் ஆஃபரா உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா, இப்போ நீங்க வந்து பர்ச்சேஸே பண்ண வேணாம், ஜஸ்ட் நீங்க ஷாப்புக்கு மட்டும் விசிட் பண்ணாலே போதும். ஸோ இவங்களோட இன்ஸ்டா லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நம்மளோட இன்ஸ்டா லிங்கையும் நீங்க ரெண்டு பேர்த்தோட இன்ஸ்டா லிங்கையும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு, ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா இந்த வீடியோ வந்து நீங்க ஒரு 5 பேர்த்துக்கு ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணி ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் காட்டினீங்கன்னாலே போதும். இந்த ரிங் இருக்கு இல்லைங்களா, செம சூப்பரா இருக்குங்க. ஸோ இந்த ரிங் நீங்க ஃப்ரீயாவே வாங்கிட்டு போகலாம், எந்த விதமான பர்ச்சேஸும் பண்ணாம. ஸ்டோன்ஸோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப வர்த்து. இது வந்து ஃபர்ஸ்ட் வர 100 பேர்த்துக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கு. நியூ ஷாப் அப்படிங்கறனால நீங்க வந்து எந்த பர்ச்சேஸும் பண்ண வேண்டாம். நீங்க டைரக்டா நம்ம சேனல்லையும் Helah Fashion Jewellery சேனல்லையும் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை லைக் பண்ணின ஸ்கிரீன்ஷாட்டு முக்கியமா ஷேர் பண்ணிருக்கணும். நீங்க 5 பேர்த்துக்கு ஷேர் பண்ணா மட்டும் போதும். கொண்டு வந்து காட்டினீங்கனாலே உங்களுக்கு இந்த ரிங் வித் ஸ்டோனோட ஃப்ரீயா கொடுத்துருவாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம நீங்க வந்து ஒரு மினிமமா 500க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு 10% ஆஃபரும் கொடுக்குறாங்க. அது 10 நாளைக்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏப்ரல் 30 வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். இப்போ வந்து நமக்கு ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி இங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துரும். ஸோ மார்க்கெட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா நம்ம Helah Fashion Jewelleryல உங்களுக்கு வந்துருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கு. சப்போஸ் நீங்க பல்க் எடுக்கணும், ஹோல்சேல் வேணும், நீங்க உங்களோட ஷாப்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா கூட தாராளமா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்க இருக்க நெக்லஸ் எல்லாமே பாருங்களேன். ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேரண்டியா கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபேஷன் ஜுவல்லரிஸ் இங்க நிறைய இருக்கு. ஸோ இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா வச்சிருக்காங்க. உங்களுக்கு காஸ்மெட்டிக்ஸ்ல இருந்து எல்லாமே அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. டேரக்டா விசிட் பண்ணுங்க. வர முடியலன்னா நீங்க ஆன்லைன்ல வாங்கிக்கலாங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ நம்ம Helah Fashion Jewelleryயோட பிரான்ச்சஸ் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா கேலிக்கட்ல இருக்கு, கொச்சின்ல இருக்கு, அது மட்டும் இல்லாம பெங்களூர்ல இருக்குங்க. இது ஃபோர்த் பிரான்ச்சா பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல இப்போ ஓபன் பண்ணிருக்காங்க. நம்ம கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா துடியலூருக்கு முன்னத்த ஸ்டாப்லயே தான் உங்களுக்கு ஓபன் பண்ணிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷன்ல ஃபுல் டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன். நம்ம Helah Fashion Jewellery வரீங்க அப்படின்னா மினிமம் ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 ருபீஸ்ல இருந்தே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா இயரிங் கலெக்ஷன். ஸோ இது வந்து வித்தவுட் டிராப்ஸோட உங்களுக்கு வரும். நான் வந்து ஸ்டெட் மட்டும் போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இது வித்தவுட் ஸ்டோன்லயும் இருக்கு, ஸ்டோன்லயும் இருக்குங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம இப்ப நீங்க கேரண்டீடா பாக்குறீங்க அப்படின்னா சிம்கா பாருங்க, எவ்வளவு வெரைட்டி. சிம்காலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன்ஸோட வச்சிருக்காங்க. மல்டி கலர், சிங்கிள் கலர், பிளெயின்லன்னு நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் சிம்கா கலெக்ஷன்ஸ் தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சிம்காலேயே கொக்கி மாடல்ல வேணும் அப்படின்னா கூட அதுவும் அவைலபிளா இருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் பாருங்க, ஏகப்பட்டது இருக்குங்க. நீங்க வந்து செலக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கே வந்து கன்ஃபியூஸ் ஆகும் எதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி ஷாப் வந்து எங்கேயுமே இருக்காது. ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. முக்கியமா அதுதான். இப்ப ஸ்டெட்டுன்னு நீங்க பாக்குறீங்கன்னா கண்டிப்பா என்னால ஒவ்வொரு ஸ்டெட்டுக்கும் ரேட் சொல்ல முடியாதுங்க. அதனாலதான் நான் உங்களுக்கு அப்படியே ஓவராலா காட்டிடுறேன். பட் இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேரண்டியோட இருக்கு. ஸோ உங்களுக்கு 6 மந்த்ஸ் கேரண்டி கொடுப்பாங்க. சப்போஸ் 6 மந்த்ஸ்க்குள்ள கலர் போயிட்டா கூட நீங்க ரீபாலிஷ் ஃப்ரீயாவே பண்ணிக்கலாம். இதுலயும் பாருங்க, ஸ்டெட்லயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. பட் நீங்க முடிஞ்ச வரைக்கும் கோயம்புத்தூர் பீப்புளா இருக்கீங்கன்னா ஷாப் விசிட் பண்ணி பாருங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குந்தன் ஆன்டிக் ஆக்சிடைஸ்ல நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் காலேஜ் வேர்க்கெல்லாம் பார்க்குறீங்கன்னா ஒரு பார்ட்டி வேர் ஃபங்க்ஷன் வேர்க் போடணும்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் ட்ரெஸ்க்கு மேட்சிங்காக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் என்னடா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் இங்கே இருக்க ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டெட் மாடலில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே கீழே இருக்கிறதெல்லாம் ட்ராப்ஸ் மாடலில் கொடுத்துருக்காங்க. Coin type, flat type, so உங்களுக்கு ஹேங்கிங் மாடல்னு ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க. ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் இதோட முடியறது இல்லைங்க. ஸோ உங்களுக்கு ஃபேன்சி அண்ட் ட்ரெண்டிங்ல வேணும் அப்படின்னா இங்க இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. இதெல்லாம் செம சூப்பரா இருக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்டிக்ல இமிடேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. குந்தன்ல எல்லாமே இருக்கு. ஸோ இந்த சிம்கா கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க. நீங்க வந்து சாரீஸ்க்கு குர்த்திஸ்க்கெல்லாம் வேர் பண்ணீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். இப்போ காலேஜ் கோயிங்கா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம இப்போ வந்து நீங்க ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்க்கு வேர்க்கெல்லாம் நீங்க எடுக்கிறீங்கன்னாலும் தாராளமா எடுத்துக்கலாம். ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு, டிசைன்ஸ் இருக்கு. நான் அப்படியே உங்களுக்கு சும்மா ஓவராலா காட்டிடுறேன். ஏன்னா கம்மல் வெரைட்டிஸே அவ்வளோ வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, கலர்ஸ் நிறைய இருக்கு. நம்ம ஒன்னு ஒன்னும் பர்டிகுலரா கண்டிப்பா பார்க்கவே முடியாதுங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நெக்லஸ் இருக்கு, ஹாரம் இருக்கு, பேங்கிள்ஸ்லயும் அதே மாதிரி நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இங்க இருக்கிறதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு ஒரு பிளாக் ஆன்டிக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இப்போ நீங்க வெஸ்டர்ன்ல போடுறீங்க அப்படின்னா கூட அந்த கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு இங்க அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, வெஸ்டர்ன் டைப்க்கு நீங்க போடலாம், ஜீனுக்கு, அதுக்கப்புறம் வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ்க்கு எல்லாமே நீங்க தாராளமா வேர் பண்ணலாம். எல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. யூனிக் கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. கண்டிப்பா இங்க இருக்க மாதிரி நீங்க எங்கேயுமே பார்த்திருக்கவே முடியாது. மாடல்ஸ் பாருங்க, இப்ப ரோஸ் கோல்ட்ல வேணும் அப்படின்னா கூட அதுவும் இருக்கு, கோல்டுல இருக்கு, ஸோ சில்வர்ல கூட உங்களுக்கு வச்சிருக்காங்க. எது வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க வந்து ஷார்ட்டா போடுவீங்கனாலும் நீங்க ஷார்ட்டா எடுத்துக்கலாம். இல்ல வந்து நான் சின்னதா என்ன சொல்றதுனால லாங்கா போடுவேன் அப்படின்னா கூட நீங்க லாங்கா எடுத்துக்கலாங்க. இப்ப சிங்கிள் பீஸ் வேணும், இப்ப நீங்க வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா கூட கொரியர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நீங்க தாராளமா கொரியர் மூலியமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ ட்ரெண்டியாவும் நல்லா ஃபேன்சி வேர்க்கு ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் தாராளமா போடலாம். இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபேன்சிலேயே நல்ல ஒரு ட்ரெண்டி கலெக்ஷன்ல கொடுத்துருக்காங்க. நீங்க பார்க்கும் போதே தெரியும், இயரிங்ஸ்லயே வந்து எனக்கு தெரிஞ்சு ஆயிரக்கணக்கான மாடல்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸோ இங்க இருக்க மாடல் எல்லாமே பாருங்க, இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி மார்க்கெட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இவங்க கிட்ட கலெக்ஷன்ஸ் வந்துரும். ஏன்னா இவங்க வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. ஸோ இவங்க தான் வந்து எல்லாத்துக்குமே சப்ளையும் பண்ணிட்டு இருக்காங்க. இது பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம செகண்ட் ஸ்டெட்டா யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாடல் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஜஸ்ட் 90 ருபீஸ்க்கே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுலயே வந்து சில்வர் இருக்கு, கலர்லயும் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ரிங்ல வேணும் அப்படின்னா கூட அதுவும் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு கோல்டன்ல இருக்கு. எந்த மாடல்ல வேணுமோ நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டெட் கலெக்ஷன் தான். செகண்ட் ஸ்டெட்டாவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், மெயின் ஸ்டெட்டாவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பேங்கிள் கலெக்ஷன் தாங்க நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த பேங்கிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேர் 160 ருபீஸ் மட்டும் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பேங்கிள்ஸ் எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா பேர் 220க்கு கொடுக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்கு. கலரும் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு கோல்டு ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாடல்ஸ் எல்லாமே வச்சிருக்கேன். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் ரேஞ்ச்ல இருந்தே இருக்கு.
வெரைட்டிஸ் பாத்தீங்கன்னா அவ்வளோ வெரைட்டிஸ்ங்க. இதெல்லாம் பாருங்க, நம்ம அப்படியே கோல்டுல செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்டிக்லயே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு கிட்ஸ்ல இருந்தே பேங்கிள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா அடல்ட்டுக்கான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதுல எல்லாமே உங்களுக்கு டிசைன் வைஸ் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா தான் இருக்கும். இப்போ நம்ம எப்படி இயரிங்ல ஆயிரக்கணக்கான டிசைன் பார்த்தோமோ அதே மாதிரி உங்களுக்கு பேங்கிள்ஸ்லயும் அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நீங்க டேரக்டா ஷாப் விசிட் பண்ணுங்க. அந்த ஃபர்ஸ்ட் வர 100 மெம்பர்ஸ்க்கு ஃப்ரீ கிஃப்ட் கொடுக்குறாங்க இல்லையா ரிங்கு, அதையும் நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க 10 டேஸ்க்குள்ள வந்து பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா 500க்கு நீங்க பில்லிங் போட்டாலே உங்களுக்கு 10% ஆஃபரும் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் ஆஃபர்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா சில்க் த்ரெட் பேங்கிள்ஸ். நீங்க ஒரு பிரைடலுக்கு முகூர்த்தத்துக்கு எல்லாமே தாராளமா போட்டுக்கலாம். ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்ல தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கனால பர்டிகுலரா நான் ஒன்னொன்னு ரேட் சொல்ல முடியாது. ஸோ ஸ்கிரீன்லேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு WhatsApp number கொடுத்துருக்கேன். வெளியூர்ல இருந்து பாக்குறீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க அனுப்புனீங்கன்னா அவங்க உங்களுக்கு தாராளமா கொரியர் பண்ணிடுவாங்க. இல்ல டேரக்டா வந்து வாங்குறீங்க அப்படின்னா கூட வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பேஸ்டல் கலர்ஸ்ல எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேங்கிள்ஸ் வச்சிருக்காங்க. இப்போ லெஹங்காஸ் எல்லாம் இந்த மாதிரி பேஸ்டல் கலர்ஸ்ல இருக்குன்னா நீங்க தாராளமா போட்டுக்கலாம். குந்தன்ல இருக்கு, ஆன்டிக்ல இருக்கு, இமிடேஷன்ல இருக்கு, கோல்டு ஃபினிஷிங்ல வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பிரேஸ்லெட் டைப்ல வேணும், கடா டைப்ல வேணும் அப்படின்னா கூட அதுவும் அவைலபிளா இருக்குங்க. எந்த கலெக்ஷன் பிடிச்சாலும் மிஸ் பண்ணாம டக்குன்னு வந்து நம்ம Helah Fashion Jewelleryல பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பாக்குறது எல்லாமே பேங்கிள் கலெக்ஷன் தான். ஸோ இது மட்டும் கிடையாதுங்க, நீங்க அப்படியே வாங்க, இன்னொரு செட்டிங் வச்சிருக்காங்க. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா சின்ன சைஸ், இதெல்லாம் கிட்ஸ்க்கான சைஸ் வச்சிருக்காங்க. உங்க கிட்ஸை கூட்டிட்டு வந்தா கூட நீங்க தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கிட்ஸ்க்கு பேங்கிள்ஸ் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். ஸோ இங்க இருக்கிற பேங்கிள்ஸ் எல்லாம் நீங்க எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு 6 months guarantee கொடுக்குறாங்க. 6 மந்த்ஸ்க்குள்ள கலர் போயிட்டா கூட ஃப்ரீ பாலிஷும் பண்ணி கொடுக்குறாங்க. பில்லு வச்சிருக்கணும் கண்டிப்பா. ஸோ இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. இது வந்து நீங்க ரெகுலர் ஒர்க்கெல்லாம் தாராளமா யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்க ஃபங்க்ஷன் ஒர்க் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா பேர்ல், அதுக்கப்புறம் மெட்டல் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பேங்கிள்ஸ்லேயே இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. இன்னும் நாங்க பார்க்காத நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம வீடியோல கம்மியா தான் கண்டிப்பா காட்ட முடியும் இல்லைங்களா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஷார்ட் செயின் வெரைட்டிஸ் நம்ம பாக்குறோங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து எல்லாருமே வேர் பண்ணிக்கலாம். ஸோ ஷார்ட் செயின் எல்லாம் மினிமம் உங்களுக்கு 150ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம லாங் செயின் கலெக்ஷன் நிறைய இருக்கு. இப்போ முகப்போட வேணும் அப்படின்னா கூட அதுவும் வச்சிருக்காங்க. இல்ல எனக்கு செயின்ஸ் மட்டும் வேணும், அதுலயே டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா கூட அதுவும் இருக்கு. இதெல்லாம் 300ல இருந்தே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸுங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்போ 24 இன்ச் வேணும் அப்படின்னா கூட 24 இன்ச் இருக்கு. இல்ல 30 இன்ச் வேணும் அப்படின்னா கூட 30 இன்ச் வச்சிருக்காங்க. இந்த டிசைன் எல்லாம் நீங்க கோல்டுல பார்க்கக்கூடிய டிசைன் உங்களுக்கு வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, முறுக்கு செயின்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்கு. இப்ப கிறிஸ்டல்ல வேணும், பிளாக்ல வேணும்னாலும் இருக்கு. இது மட்டும் இல்லாம பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, மினிமம் ஒரு 170, 160 அந்த மாதிரி எல்லா ரேஞ்சஸ்லயுமே இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன்ஸ்ல வேணும்னாலும் வச்சிருக்காங்க. இல்ல எனக்கு வந்து ஒரு மினி ஹாரம் டைப்ல வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு வித் டாலரோடவே வச்சிருக்காங்க. நம்ம பாக்குறதுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. பட் எல்லாமே பார்க்க முடியாது இல்லைங்களா? ஸோ அடுத்து வந்து நம்ம நெக்லஸ் ஹாரம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேரண்டீட் பீஸ் தான் கொடுத்துருக்காங்க. மாங்காய் ஹாரம் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் முல்லைப்பூ மாலை இருக்கு, காசு மாலை இருக்கு. இந்த மாதிரி இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அதெல்லாம் பார்க்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறது எல்லாமே நெக்லஸ் வெரைட்டிஸ் நம்ம பார்க்க போறோங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா with stone, without stone, broad necklace அந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இதுவுமே பார்த்துட்டீங்கன்னா அப்படியே ஒரு கோல்டு ஃபினிஷிங்ல கொடுத்துருக்கேன். நம்ம Helah Fashion Jewellery மட்டும்தான் இவ்வளோ வெரைட்டிஸ் நீங்கள் பார்க்க முடியும். நான் சும்மா வீடியோக்காக சொல்ல கிடையாது. நீங்கள் எந்த ஷாப்பில் வேணாலும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கூட வாங்க. டிசைன்ஸ் பாருங்க. இங்கே இருக்க டிசைன் மாதிரி நீங்கள் எங்கேயுமே பார்க்கவும் முடியாது, வாங்க முடியாதுங்க. ஸோ இங்கே இருக்க ஜுவல்லரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கேரளா மாடல்லேயே உங்களுக்கு வச்சிருக்காங்க. இல்லை ட்ரெடிஷ்னல் மாடல் வேணும் அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இப்போ விக்டோரியன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கு. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கலர்ஸ் ரொம்ப செட்டிலா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஹாரம், மினி ஹாரம், நெக்லஸ் டைப்பு அந்த மாடல்லையும் ஏகப்பட்ட டிசைன் வச்சிருக்காங்க. ஸோ அப்படியே அங்க போனீங்கன்னா உங்களுக்கு பிளாட்டினம் வச்சிருக்காங்க. ஸோ பிளாட்டினம் அப்படின்னா நம்ம ஒயிட் ஸ்டோன்ஸ்ல பாக்குறோம் இல்லைங்களா, அதுலயே வந்து கலர்ஸ்லயும் இருக்கு, சிங்கிள் கலர்லயும் இருக்கு. ஸோ இதுவுமே பாத்துட்டீங்கன்னா எல்லாமே மினிமம் ரேஞ்ச் தான். ஸோ இவங்களே ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கறனால தான் உங்களுக்கு ப்ரைஸும் கம்மி, குவாலிட்டியும் நல்ல குவாலிட்டியில தராங்க. ஸோ டிசைன்ஸும் பாருங்க. நீங்க வந்து ஓவராலா டிசைன்ஸ் பாத்துக்கோங்க. வெளியூர்ல இருந்து பாக்குறீங்க அப்படின்னா கூட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆக்சுவலா நான் ஷாப்புக்கு வந்ததுமே இந்த மெரூன் கலர் டிசைன் பாருங்க, வித் இயரிங்கோட உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இந்த டிசைன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஸோ இதுலயும் நிறைய மாடல்ஸும் டிசைன்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது கோம்போ கலெக்ஷன் நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கோம்போ அப்படியே உங்களுக்கு செட்டா வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை எனக்கு செப்பரேட்டா தான் வேணும் அப்படின்னா கூட நீங்க அதுவும் எடுத்துக்கலாங்க. இதுக்கும் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறாங்க. ஹாரம்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா 1 இயர் கேரண்டி கொடுக்குறாங்க. 1 இயர்க்குள்ள உங்களுக்கு கலர் போயிட்டாலும் நீங்க ரீபாலிஷ் ஃப்ரீயாவே பண்ணிக்கலாம். நெக்லஸ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா 6 மந்த்ஸ் கேரண்டி கொடுக்குறாங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் நிறைய இருக்கு. சும்மா டிஸ்பிளேக்காக கம்மியா இருக்குங்க. இதே வந்து நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு காட்டுவாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா விக்டோரியன்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேல்ஸ்க்கும் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. இதெல்லாம் நீங்க போட்டீங்கன்னா செம சூப்பரா இருக்கும். ஸோ ரேஞ்ச் வைஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. விக்டோரியன்லயுமே பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல எது வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்லயே WhatsApp number இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க இருக்க டிசைன்ஸ் எல்லாமே பாருங்களேன், கலர்ஸ்ல உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இது ஆக்சுவலா நீங்க பட்டு சாரீஸ்க்கெல்லாம் போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும்.
இப்போ ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் போகிறோம், மேரேஜ் ஃபங்க்ஷன், ரிசப்ஷன் ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் போகிறோம்னா இந்த மாடல் ரொம்ப அழகா இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இப்போ நெக்லஸ் டைப்ல வேணும், ஒரு ஆன்டிக் குந்தன் டைப்ல வேணும் அப்படின்னா கூட குந்தன் ஸ்டோன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டல் ஜுவல்லரி எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா மினிமம் ஒரு 300ல இருந்தே உங்களுக்கு ரெண்டலுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து செப்பரேட்டா எடுக்கிறீங்கன்னா 300ல இருந்து இருக்கு. ஃபுல் செட் எடுக்கிறீங்கன்னா மினிமம் ஒரு 1000 ருபீஸ்ல இருந்தே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க ரெண்டல் ஜுவல்லரிஸ். ஸோ இப்போ நீங்க பாக்குற ஜுவல்லரிஸ் எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டலுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் செட்டோடவே வந்துருங்க. இப்போ நீங்க ஃபுல் செட் எடுக்கிறீங்கன்னா 1000 ருபீஸ்ல இருந்து மினிமம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதே வந்து நீங்க செப்பரேட்டா வேணும், எனக்கு வந்து ஒரு நெக்லஸ் மட்டும் வேணும், இல்ல வளையல் மட்டும் வேணும், இல்ல ஹாரம் மட்டும் வேணும் அப்படின்னா மினிமம் 300ல இருந்தே உங்களுக்கு நீங்க எடுக்கிற கலெக்ஷன் பொறுத்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே ரெண்டல் ஜுவல்லரி. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிரேஸ்லெட் கலெக்ஷன் தாங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி பால்ஸ்ல கொடுத்துருக்காங்க, இல்ல ஸ்டார்ல வேணும் அப்படின்னா கூட ஸ்டார்ல இருக்கு. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு 180 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம சாரி ரிங் எல்லாமே பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குங்க. இந்த ரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வித் ஸ்டோனு ஜஸ்ட் 120 ருபீஸ் தான். ஸோ உங்களுக்கு டிசைனுக்கு தகுந்த மாதிரி ரேட் மாறும். பட் இது எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. ஒவ்வொரு டிசைனும் அப்படியே பாருங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா வித் ஸ்டோன்ஸ்லயும் கொடுத்துருக்காங்க. இதுலயே உங்களுக்கு நிறைய ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு பேர்ல்ல வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு பேர்ல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலயுமே வந்து உங்களுக்கு ஒயிட் வித் ஸ்டோன்ஸ்ல வேணும்னாலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ரிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் 100 ருபீஸ்ல இருந்தே கொடுத்துருக்காங்க. பிரைடல் ரிங் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 260, 250 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல இருக்கு. நான் சொன்ன மாதிரி நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வர 100 மெம்பர்ஸ்க்கு உங்களுக்கு ஃப்ரீ ரிங்க்கும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ரிங்குங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இது பாருங்க, போட்டீங்கன்னா செம சூப்பரா இருக்கும். லாவெண்டர் கலர்ல இருக்கு. இதுலயே உங்களுக்கு டிசைன்ஸ் இருக்கு. ஹார்ட் ஷேப் வேணும்னாலும் ஹார்ட் ஷேப் இருக்கு. இல்ல வந்து நீங்க கோல்டு ஃபுல் கோல்டு வேணும் அப்படின்னா கூட ஃபுல் கோல்டுல வச்சிருக்காங்க. டிசைன்ஸ் நல்லா இருக்கு. ஆக்சுவலி இதோட ப்ரைஸிங்குமே பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், வெறும் 110 ரூபாய் தான். ப்ரைஸ் கூட நீங்க பாத்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் பாருங்க, ஜஸ்ட் 110 ருபீஸ் மட்டும் தான். இந்த மாதிரி எல்லா ரிங்குமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த டிசைன் வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். திலகம் shape, heart shape, round shape, oval shape, square ஷேப்னு எல்லா ஷேப்லயும் இருக்கு. ஃபிளாரல் டிசைன்லயும் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிரேஸ்லெட் கலெக்ஷன், கடா, உங்களுக்கு கடா மாடல்ல வேணும்னாலும் இருக்கு. அதுலயே கிட்ஸ்க்கு உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி சிம்பிளா நீட்டா போட்டுட்டு போகணும்னாலும் போட்டுக்கலாம். ஸோ இந்த ரிங்ஸும் பாருங்க, இது வந்து கோல்ட் ஃபினிஷிங்ல கொடுத்துருப்பாங்க. இதுவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா கோம்போ கலெக்ஷன் வித் கேரண்டியோட உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுலயே உங்களுக்கு ஷேப்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய ஷேப்ஸ் இருக்கு. ஸோ டிசைன்ஸும் பாருங்க, இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா நல்லா ப்ராடா வேணும்னாலும் அப்படியே உங்களுக்கு செட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ செட்டே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் சிங்கிள் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாரம் வந்து ஒரு 1500, நெக்லஸ் ஒரு 1500 அந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் இருக்கும். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாரம் 750 தான் வரும். இந்த மாதிரி சிம்பிளாக வேணும் அப்படின்னா கூட சிம்பிளாக இருக்கு. சில ஏகப்பட்ட டிசைன் இருக்குங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலரு, இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு கேரண்டீட் ஹாரம் கொடுத்துருக்காங்க. நிறைய டிசைன்ல இருக்கு, ஷேப்ஸ்லயும் உங்களுக்கு வச்சிருக்காங்க.
எது வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் பாருங்கள், வித் ஸ்டோனோடவும் இருக்குது. இல்லை வித்தவுட் ஸ்டோன் வேணும் அப்படின்னா கூட வித்தவுட் ஸ்டோன்லேயும் வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் கேரண்டியோட வரும். அப்படியே ஒரு கோல்டு ஃபினிஷிங்கில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பாருங்கள், ஒரு மினி ஹாரம் டைப்பில் இருக்குது. ஸோ அடுத்து இந்த மாடல் பாருங்கள். அந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன். இந்த பாக்ஸ் ஃபுல்லுமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் தான். எந்த டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுலேயே உங்களுக்கு கோம்போவாக செட்டாக வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு ஃபுல் ஸ்டோனோட வச்சுருக்காங்க. இதுலேயே மல்டி கலர் ஸ்டோன்ஸும் இருக்குது. எனக்கு சிங்கிள் கலர் ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் வேணும் அப்படின்னா கூட ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்குது. இதெல்லாம் ரேஞ்ச் வைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 1500 செட்டு கிடையாது, செப்பரேட்டாக நான் சொல்கிறேன். ஒரு நெக்லஸ் எடுக்கிறீங்கன்னா 1500, ஹாரம் ஒரு 1500 அந்த மாதிரி ரேஞ்சஸில் வரும். ஸோ இதெல்லாம் பாருங்கள், டிசைனுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ப்ரைஸிங் வந்து மாறுங்க. நீங்கள் எந்த டிசைன் வேணாலும் எடுத்துக்கோங்க. பட் ஆனால் டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான உங்களுக்கு நெக் பீஸ் கலெக்ஷன் தான். ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயே கலர் வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா லேயர் மாடலே இருக்குது, சிங்கிள்லேயும் வச்சுருக்காங்க. இப்போ வந்து உங்கள் கிட்ஸுக்கு ட்ரெஸ்க்கு தகுந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அவங்களோட நெக் பீஸ் கலெக்ஷன்ஸ் தான் நிறைய வச்சுருக்காங்க. ஃபேன்சி ஐட்டம்லேயும் பார்த்தீங்கன்னா 1 2 கிடையாது, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்படியே கிட்ஸ்க்கு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேர் பேண்ட்ஸில் நிறைய இருக்குங்க. ஸோ இதில் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா மினிமம் வந்து உங்களுக்கு ஒரு 60, 70, 80 அந்த மாதிரி ரேஞ்சஸில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸில் வேணும் அப்படின்னா கூட ஸ்டோன்ஸ்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ட்ரெஸ்க்கு மேட்சிங்காக வேர் பண்ணிக்கலாம். இதுலேயே பார்த்துட்டிங்கன்னா பேண்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு 10 பீஸ், 20 பீஸ், இல்லை 5 பீஸ் அந்த மாதிரி வரும். ஸோ இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயே வந்து வித் ஸ்டோன்ஸு கிறிஸ்டல்ஸோடு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி க்ரன்ச்சீஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா மினிமம் வந்து உங்களுக்கு ஒரு 20லேருந்து 20, 30 அந்த மாதிரி ரேஞ்சஸில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு 20 ருபீஸ் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கிட்ஸுக்கான பேண்ட்ஸ், அதாவது நம்ம ஹேருக்கு போடுற ஆக்சசரிஸ் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கிளிப் மாடல்லையும் இருக்குது, டிக்டாக் மாடல்லையும் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, டிக்டாக் மாடல்ல இருக்கு. ட்ரெஸ் கலருக்கு தகுந்த மாதிரி வேர் பண்ணிக்கலாங்க. கிட்ஸுக்கு ஃபுல் வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இங்க இருக்கிறது எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா cosmetics, eyeliner, kajal, lip balm, lipsticks அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கலெக்ஷன். செயின்ஸ் எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி தான் ரொம்ப விரும்புறாங்க. ஏன் அப்படின்னா இதை நீங்க ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கலர் போகவே போகாது. ஏன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அப்படிங்கறனால அதுலயே ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. இந்த இது பாருங்க, கிளிப், ஹேர் கிளிப்பு ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா நீங்க ஒரு பிரைடல் வேர், ஃபங்க்ஷன் வேர்க்கே யூஸ் பண்ணலாம். செம சூப்பரா இருக்கும். இல்ல ரெகுலர் வேர்க்கு வேணும் அப்படின்னா கூட இருக்கு. பிந்தி எல்லாமே பாருங்க, பிந்தி நிறைய வச்சிருக்காங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ்ல பிந்தி கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இங்க வந்துட்டீங்கன்னா பிந்திலேயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா கலர் கலரா கூட வச்சிருக்காங்க. பேண்ட்ஸ் இருக்கு. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளிப் மாடல்லே இருக்கு. ஸோ பேண்ட் மாடல்லே வச்சிருக்கு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா கிட்ஸ்க்கான ஹேர் ஆக்சசரிஸ் தான் வச்சிருக்காங்க. ஸோ இந்த கிளிப்ஸ் எல்லாமே பாருங்களேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இதுலேயே உங்களுக்கு பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா பெரிய சைஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும், நல்லா ஹெவியாகவும் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா லைஃப் வரும். ஸோ இந்த மாதிரி எந்த ஃபேன்சி ஐட்டம்ஸ் நீங்கள் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக்ஸ், பெர்ஃப்யூமு, டியோட்ரண்ட்டு, ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து லிப் பாம் பார்க்குறீங்க, க்ரீம்ஸ் பார்க்குறீங்க, ஃபவுண்டேஷன்ஸ், எந்த காஸ்மெட்டிக்ஸ் வேணாலும் இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம Helah Fashion Jewelleryல நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க, எல்லாமே செம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக டேரெக்டாக விசிட் பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்ம Coimbatore Thudiyalurல தான் உங்களுக்கு இந்த ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.